ಇಂದ ಜನರ ಬಣ ಸಂಪಾದಕ್ರಮ ಶ್ರೀಮತಿ ಒಣ ದೇವಾಧ್ಯಾಯಕ ಬಗ್ಗೆ ಪ್ರಾಂತರ ಇನ್ನೊಬ್ಬರು ಸೇವೆ ಅಳಿಂಗದಾದ್ರು ಅಲ್ಲಿ ಮಾರುಮಟ್ಟ பல்லத்து களவூரரந்தல கைப்படதே லகத திக்கிச்சி விலக சேவேடு அப்பேங்க சந்தோஷாது நானடும்குடு உள்ளாத்யாペன சேவி ஜெனபத்தது வல இலகடாலாகே கொர்தாயசிக்குர்து நூதல் பதாய் மோஷாய்செய்படுதார் மரீசிய சற்பத்தியேட்ட 420 விலகவ்சமந்தல காசி ಬಟ್ಟಿಯರು ಒಂದಷ್ಟು ರಟ್ಟು ಕೋಲು ಬಟ್ಟಿಯರು ಇದೇಗ ಬರಕಡಿ ಪೆಟ್ಟಲ ಇದೇಗ ಕೋಲು ಬರಕಡಿ ಬಾರದು ಬಟ್ಟಿಯ ಮಂತು ಇಷ್ಟಕ್ಕೆ ಅಣ್ಣೆ ಸಂತೋಷಾನ ನಾನು ತುಂಬುಳು ಉಳ್ಳಾತಿಯಪ್ಪನ தக்கடடட குட்டியர் வந்தாச்சு ரெண்டு கூட கிள குட்டியர் இது குட்டினது பாபவச்சர் பதபன்ன டீல்ல குட்டி குட்ட கிளப்ப உள்ளால் நிரந்து கிரேப் படி தக்கடடட

Thank you.